வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். ஸ்டாலின் தலையில் விழுந்த பெரும் இடி, மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. தகவலை பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா புதிய பார்வையாளர்களா இருப்பதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்முடைய சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் வந்து பண்ணிடுங்க. என்ன அறிவிப்பு அப்படின்னா, ஸ்டாலினுக்கு குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தற்போது எரிச்சல் ஊட்டக்கூடிய ஒரு அறிவிப்பே வந்திருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். என்ன ப்ரோ சொல்றீங்க, அப்படி எரிச்சல் ஊட்டக்கூடிய அறிவிப்பு என்ன வந்திருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டலாகவே ஓகேங்களா நிறைய விதமான விஷயங்கள் அப்படின்றது நடந்து கொண்டிருக்கிறது. குதூகலமாக சென்று இருக்கிறார் நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் கொடைக்கானல் அவருக்கு, ஓகேங்களா, கொடைக்கானலுக்கு. இந்த ஒரு சூழ்நிலையிலே ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே நிறைய விதமான மாற்றங்கள் அப்படின்றது இருக்கக்கூடும் என்பதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் அப்படின்றது ஒரு புறம் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, ஏகப்பட்ட மாற்றங்கள் அப்படின்றதும் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருப்பதாகவே தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பா ஸ்டாலினுக்கு எச்சரிக்கை அப்படின்றதும் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருப்பதா தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. எதற்காக, என்ன ஒரு காரணத்திற்காக அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்முடைய தமிழ்நாட்டிலேயே நிறைய விதமான விஷயங்கள் அப்படின்றது வந்து தொடர்ந்து உலா வந்த வண்ணம் இருக்கு. ஸ்டாலின் வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினை வந்து முதலமைச்சராக்க துடித்து கொண்டு இருக்கிறார். ஸோ அப்ப என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம், எப்பேற்பட்ட நிகழ்வுகளை வேண்டுமானாலும் எதிர்கொள்வதற்கு வாய்ப்பு மற்றும் சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, ஏகப்பட்ட விதமான மாற்று ரீதியிலான அரசியல்கள் ஒரு புறம் வந்து பாத்தீங்கன்னா நடந்து அரங்கேறி கொண்டு வருகிறதை நாம் அனைவருமே வந்து அறிவோம். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே எப்படியாவது திமுகவை சின்ன பின்னமாக்கிவிட வேண்டும் என்ற ஒரு எண்ண பிரதிவாதத்திலேயே வந்து பிஜேபி வந்து இருப்பதாகவும் அது அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா தகர்த்து எரியக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ அதனாலேயே நம்ம கண்டினியூஸாக வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் யாருக்கு எப்பேற்பட்ட முடிவுகள் வெளியாக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு.
டெஃபினெட்லி நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் சில விதமான விஷயங்களில் கட்சிக்காகவும் பையனுக்காகவும் இறங்கி வந்தார் அப்படின்னா அதை நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. அவர் எப்படி ஒரு ஸ்டெபிலிட்டியான முடிவை எடுக்கிறாரா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. குறிப்பாக ஒரு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக, ஸ்டாலின் கட்சியின் தலைவராக பையனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா இவரையே தூக்கி உள்ள வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.